அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாய் வச்சு 3 ஸ்பூன் எண்ணெய், 3 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். 2 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன் வெங்காயத்தை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். தக்காளி பெருசாக 2 கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டுக்கிட்டேன் தேவைக்கேற்ற மாதிரி. காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து கலருக்காக அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். பிரியாணி மசாலா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்பைசஸ் தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். மல்லி, புதினா இலை கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி ஆம்லெட் போடுவோம்ல, நம்ம முட்டையெல்லாம் பொரிப்போம்ல, அது மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, உப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி முட்டையை பொரித்து அதை தூள் மாதிரி கிண்டி விட்டு அந்த நூடுல்ஸ் மசாலாவில் போட்டுக்கிட்டேன். நூடுல்ஸ் இப்போ 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். அது ஊறிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சட்டி வச்சு தண்ணியில் 1 ஸ்பூன் ஆயில் ஊற்றி உப்பு போட்டு கொதி வந்த பிறகு இப்போ ஊற வச்ச நூடுல்ஸை போட்டுக்கிட்டேன். இது மாதிரி ஒரு 5 பீஸ் போட்டுக்கிட்டேன். ஒரு பாக்கெட்டில் 10 இருக்கும். போட்டு நல்லா வெந்து போச்சான்னு பார்த்தேன். நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு ஒரு வடிசட்டியில் போட்டு வடித்து இப்போ நூடுல்ஸுக்கு மசாலா செஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவை நூடுல்ஸில் கொட்டி நல்லா ஃபுல்லாக கிளறிக்கிட்டேன். கிளறி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பிரியாணி மாதிரியே இருக்கும், இந்த முட்டை பிரியாணி மாதிரியே இருக்கும். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் இன்ஷால்லா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடிக்கடி இது சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு நல்லது இல்லை நூடுல்ஸு. எப்போவாவது ஒரு நாள் சாப்பிட்லாம், 6 மாதத்துக்கு ஒரு தடவை. இது 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம்.